சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சேத்துலையும் அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு. இதுதாங்க இன்னைக்கு திமுக அமைச்சர் பொன்முடியோட நிலைமையா மாறி இருக்கு. நேத்து பொன்முடிய மக்கள் சேத்தாலேயே அடிச்சு விரட்டினாங்க.
இப்ப
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொன்முடியோட புகைப்படம் பிளெக்ஸ்ல தாங்க இருந்துச்சு. அதை பார்த்த உடனே கடும் கோபத்துக்கு ஆளான மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த பிளெக்ஸை நார் நாரா நார் நாரா கிழிச்சு தூக்கி குப்பையில போட்டாங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். போற போக்க பார்த்தா திமுக அமைச்சர்கள் யாரும் வெளியில தலை காட்ட முடியாது போல இருக்குங்க. அந்த அளவுக்கு நிலைமை நாளுக்கு நாள் மோசமா போயிட்டு இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ponmudi அவர்களை நிவாரண உதவிகளை சரியா பண்ணல அப்படிங்கிற கோபத்துல மக்கள் சேத்தாலேயே அடிச்சு விரட்டினாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே பொன்முடியோட புகைப்படம் ஒரு பிளெக்ஸ்ல இருந்திருக்கு. பிளெக்ஸ்ல அந்த புகைப்படத்தை பார்க்க கூட மக்களுக்கு பிடிக்காம கடும் கோபத்தோட அதை நார் நார கிழிச்சு தூக்கி எறிகிற காட்சிகள் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக அமைச்சர்களோட செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகார திமிர்த்தனமா இருக்கு. மக்களை சந்திக்கிறதே கிடையாது, மக்களை போய் பார்க்கறதே கிடையாது. அப்படி பார்த்தாலும் நிவாரண உதவிகளை சரியா பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அந்த கொந்தளிப்பு, அந்த கோபம் மக்கள் மத்தியில இப்ப வெளிப்பட தொடங்கியிருக்கு. இந்த திமுக அரசாங்கம் எவ்வளவு மோசமா நிவாரண உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு செயல்படாத அரசாங்கமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ சாட்சி.
பட்னியா கூட நாங்க சாகுறோம். எங்களுக்கு இந்த சாப்பாடு வேணாம்.
இந்த சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம், நாங்க பட்டினியாவே கிடந்து செத்துட்டு போறோம் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கெஞ்சுற நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே எனக்கு மகாகவியோட வார்த்தைகள் தான் ஞாபகம் வந்துச்சு. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை அப்படியே இந்த திமுக அரசாங்கத்துக்கு அப்படியே பொருந்தி இருக்கு. இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கெட்டு போன உணவை கொண்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த மக்கள் வந்து உணவை தூக்கி எறிஞ்சு கடும் கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம், நாங்க செத்துட்டே போறோம், மானத்தோட சாவுறோம், எங்களுக்கு இந்த கெட்டு போன சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற செய்தி கூட திமுகவினரை பார்த்து மக்கள் சொன்ன செய்தி கூட இப்ப வெளிவந்துட்டு இருக்கு. அவ்வளோ கேவலமா இருக்கானுங்க பாருங்களேன். மக்களுக்கு சரியா நிவாரண உதவி செய்யறது இல்ல, மக்களை போய் சந்திக்கிறது இல்ல, மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறது இல்ல. அப்படி அறிவிச்சாலும் அதுல ஆயிரத்தெட்டு ஊழல்கள் எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு நாங்க களத்துக்கு போனோம், எங்க மேல சேத்த வாரி இறைச்சிட்டாங்க, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு கேவலமா இல்லையா? உண்மையிலே கேவலமா இல்லையா? அதுவும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஐடி விங்கு நேற்று வந்து ponmudi அவர்கள் மீது மக்கள் வந்து கடும் கோபத்தோட சேத்த வாரி இறைச்சாங்கல்ல, அதை வந்து கடுமையாக திட்டிட்டு வர்றாங்க. ஐயோ உங்களுக்கெல்லாம் எப்படியா மனசு வருது, எப்படி மனசு வருது, இவரை போய் சே இவரை போய் சேத்தால் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது அப்படின்னு உருகி உருகி அதை வந்து பேக்ரவுண்டில் வந்து பிஜிஎம் எல்லாம் போட்டு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா இன்னொரு கையை.
உண்மையிலே அவங்களெல்லாம் அந்த மக்கள் பார்த்தாங்கன்னா இன்னைக்கு எப்படி வந்து ponmudi அவர்களுடைய ஃப்ளெக்ஸை வந்து நார் நாரா கிழிச்சாங்க பாருங்க, அதே மாதிரி அவனுங்களை கிழிக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. எவனும் போய் சிக்கிறாதீங்க, அவ்வளவுதான். இப்படி மக்கள் அல்லோலப்பட்டு இருக்கிற நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதார தேவைகளை வழங்க வேண்டிய அந்த தேவைகளை மேற்பார்வையிட வேண்டிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் எங்கே அப்படின்னு தமிழக மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் தேடிட்டு இருக்க வேளையில அவர் வந்து சிக்கிட்டாரு. எங்க சிக்கினாருன்னு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துல சிக்கி இருக்காரு. சிக்கின உடனே எப்படி சமாளிச்சிருக்காரு அப்படிங்கிற ஆதாரங்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். அதாவது பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவை போடுறாரு. அதாவது இதெல்லாம் சிக்கிறதுக்கு முன்னாடி முதல் கொண்டாட்டம் இருக்குல்ல, முதல்ல உதயநிதி ஸ்டாலினோட கொண்டாட்டத்துக்கு போன இடத்துல ஒரு பதிவை போடுறாரு. என்ன போடுறாருன்னா, சைதை மேற்கிலிருந்து போட்டிருக்காரு, உதயநிதியின் உதயநாள் விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன போடுறாருன்னா, வேளச்சேரி மேற்குல உதயநிதியின் உதயநாள் விழா அப்படின்னு எதுகை மோனையா போட்டு பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்து பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன போட்டிருக்காருன்னா, சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதியில உதயநிதியின் உதயநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சுகாதாரத்துறை அமைச்சரை பாருங்க எப்படியெல்லாம் பெர்ஃபார்மன்ஸை காட்டுறாரு பாருங்க மக்களுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை தெற்கிலையும் சொல்றாரு உதயநிதியின் உதயநாள் விழா அப்படின்னு போட்டு அதுவும் சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு போட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதை போட்டுட்டு வரையில மக்கள் எல்லாமே காரி துப்ப தொடங்குனாங்க.
என்னங்க ஐயா, மக்கள் வந்து அங்க மழையில பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்க நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் வந்து
கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு, தைரியம்.
இருக்கா அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு கேட்க தொடங்குற உடனே அடுத்து பாருங்க எப்படி சமாளிச்சிருக்காரு பாருங்க. உதயநிதியின் பத்தொன்பது மினிட்ஸுக்கு முன்னாடி எப்படி சமாளிச்சிருக்காரு பாருங்க. உதயநிதியின் உதய நாள் கொண்டாட்டம் அல்ல, மழை வெள்ள பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவது. என்னையா இது? உண்மையிலேயே நமக்கு வந்து சிரிப்பா வருது. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலை அப்படின்னு உண்மையில திமுக காரங்களால தான் இப்படியெல்லாம் நான் வந்து சமாளிக்க முடியும். ஆனால் மக்கள் விடலை. மக்கள் என்ன முட்டாள்களா? இவங்க சொல்றதெல்லாம் அப்படி நம்புறதுக்கு போட்டு நார் நாரா கிழிச்சிட்டு வர்றாங்க. சுகாதாரத்துறை அமைச்சரை கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. இந்த விவகாரத்துல பொன்முடியோட ஆதரவாளர்கள் குமரல்களை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க, கதறிட்டு வர்றாங்க. எங்க ஐயாவுக்கு மட்டும் திமுகவுக்கு உள்ளேயே திமுகவோட தலைமை நவீன தீண்டாமையை செயல்படுத்திருக்காங்களோ அப்படிங்கிற அச்சம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எதனால இந்த அச்சம் ஏற்பட்டிருக்குன்னா, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியெல்லாம் வந்து பார்வையிட போனாரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே, ஸ்டாலின் அவர்கள் சந்திச்ச மக்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களோ இல்ல செட் பண்ணவங்களோ அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அவங்க பேசுறத பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஐயா இங்க ஒரு சொட்டு தண்ணி இல்லையா, ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அவர் வீட்டில் மாத்திரை போடணும்னா கூட தண்ணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ரெண்டு நாளாக மழை பெய்யுது, ஒரு பொட்டு தண்ணி கிடையாது, நல்லா ஃப்ரீயாக இருக்கிறோம்.
அதே நபர் என்ன சொல்றாப்புலன்னா, அதுதான் பெரிய காமெடி. என்ன சொல்றாப்புலன்னா, ஐயா இதுவரைக்கும் எல்லா காலகட்டங்கள்லையும் மழை பெஞ்சா தண்ணீர் தான் மோட்டரை தேடும், ஆனா இப்ப மோட்டர் தண்ணியை தேடுது அப்படின்னு எதுக மோனையா அப்படி ஜிங்ஜா அடிச்சாப்புல பாருங்க.
இத்தனை வருஷமா தண்ணி மிஷினை தேடும், மோட்டர் தேடும், இப்போ மோட்டர் தண்ணி தேடுது.
உண்மையிலேயே இந்த எதுக மோனைய நம்ம காமமுத்து தான் எழுதி கொடுத்திருப்பாப்லையோ அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு செட்டப் கேங்கை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப சேஃபாக கொண்டு போய் ப்ரமோட் பண்ண திமுகவோட தலைமை ponmudi அவர்களை ஏன் தனிச்சு விட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு. எங்களுடைய ஐயா ponmudi அவர்கள் போவையில் அவருக்கும் இந்த மாதிரி மக்களை வந்து செட் பண்ணி வச்சிருக்கலாம்ல, பாராட்டுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு இன்னைக்கு பொன்முடியோட ஆதரவாளர்கள் கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கல செம காமெடியா இருக்குங்க. யாராவது பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து எங்க வீட்டில் வந்து ஒரு சொட்டு தண்ணி இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி எதுக மோனையில டைலாக்லாம் பேச முடியுமா? எவ்வளோ செட்டப்பு பாருங்க, இந்த ஆட்சியே செட்டப்பு தான். ஆனால் மக்களுக்கு வந்து பச்சையா தெரிகிற மாதிரி இந்த மாதிரி நாடகத்தெல்லாம் பண்ணாதீங்க சாமி அப்படின்னு இன்னைக்கு பயங்கரமா கலாய்ச்சிட்டு வர்றாங்க இந்த வீடியோவை போட்டு. இந்த போது புடிங்க புடிங்க பதினாறு கோடி போதுங்க, புடிங்க புடிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தண்ணி போது பாருங்க, அதுல ஒரு சின்ன கட்டை தெரியுதா?
அந்த கட்டை இருந்த ஏரியாவில் பதினாறு கோடி ரூபாய்க்கு மேம்பாலம் கட்டியிருக்காங்க திமுக அரசாங்கம். பதினாறு கோடி பதினாறு கோடி ரூபாய்க்கு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. ஆனா அந்த மேம்பாலம் இப்ப இல்லை, மழையில வந்து அடிச்சுட்டு போயிருச்சு. அந்த லட்சணத்துல கட்டியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஏவா வேலு இருக்கார்ல அமைச்சர், அவர் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. அவ்வளோ லட்சணத்துல கட்டியிருக்காங்க. திமுகவோட ஆட்சி எப்படி அப்படிங்கிறத இந்த பாலம் வந்து பட்டவர்த்தனமா வெளிப்படுத்தி இருக்கு. எவ்வளோ குவாலிட்டியா கட்டியிருந்தா அந்த பாலம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும், இவ்வளோ ஸ்ட்ராங்காக வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருக்கோம் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு வர்றாங்க. இதுக்கு திமுக காரவங்க என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, எப்பா எவ்வளோ தண்ணி வந்துச்சு தெரியுமா, அதனால தான் இந்த பாலம் வந்து அடிச்சுட்டு போயிருச்சா அப்படின்னு கதையை கொடுக்குறாங்க. பல வருடங்களான பாலங்கள் வந்து அந்த ஆத்தோட குறுக்க இருந்திருக்கு. இந்த பைபாஸுக்கு போட்ட பாலங்கள் எல்லாம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இதை விட வருஷங்கள் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி போட்ட பாலம். ஆனால் மூணு மாதங்களுக்கு முன்னாடி போட்ட பாலம், திமுகவோட ஆட்சியில் போட்ட பாலம் எப்படியா போகும் அப்படின்னு செமையா மக்கள் இன்னைக்கு சாத்திட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலில் புது ஃபார்முலாவை இப்போ செயல்படுத்தி காட்டியிருக்காரு. அதாவது மக்கள் வந்து மழையில பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, இப்பயாவது இந்த அரசியல்வாதிகள் நம்மளை வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ற மாதிரி ஏதோ ஒரு நடிப்பை நடிச்சாவது இந்த திராவிட மாடல்ல இருந்து அரசியல்வாதிகள் போய் மக்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பா பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாரையுமே அழைச்சிட்டு வாங்கப்பா, எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க, இங்க வச்சு நம்ம நிவாரணத்தை கொடுத்து அப்படியே அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்பாடா பண்ணியிருக்காரு. இது இன்னைக்கு கடுமையான விமர்சனமா மாறி இருக்கு. மக்கள் வந்து கேள்விகளை எழுப்ப தொடங்கியிருக்காங்க. இப்படி கேள்விகளை எழுப்ப தொடங்கின உடனே விஜய் ரசிகர்களும் விஜயோட அந்த கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இங்க விஜய் போயிட்டாருன்னா அங்க கூட்டம் பயங்கரமா கூடும்பா, அது பிரச்சனையா மாறிடும்பா அப்படின்னு கதைகளை இன்னொரு கதைகளை அடிச்சு விடுறாங்க. சரி, கூட்டம் கூடும், எல்லாம் உண்மைதான், அப்புறம் எதுக்காக அரசியல் வரணும்? எப்படினாலும் மக்களை சந்திச்சு தான் ஆகணும், மக்களை போய் பார்த்து தான் ஆகணும். நான் கேட்குறேன், எம்ஜிஆர் இருக்கார்ல, அவருக்கு இல்லாத மிகப்பெரிய மாசா மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமா விஜய்க்கு இருக்கு. ஏன் இப்ப சமீபமா கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்காம போனார்ல ரஜினி அவர்கள், அவரை விடயமா பயங்கரமான மாசு விஜய்க்கு இருக்கு. ரஜினி அவர்கள் அந்த காலகட்டங்களில் தூத்துக்குடிக்கு நேரடியாக போனாரு, துப்பாக்கி சூடு நடந்த ஏரியாவுக்கு போனாரு. அப்பெல்லாம் மக்கள் கூடுனாங்க, அதெல்லாம் சமாளிச்சுட்டு தானே போயிட்டு வந்தாரு. அரசியல்வாதிகள் எப்படி மக்களை சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் விஜய் அவர்கள் மேலோட்டமாக அப்படியே பேசிட்டு தப்பிச்சிடலாம்னு பார்க்குறாரு. இன்னொரு விஷயம், இதில் விஜய் அவர்கள் ஏன் வந்து இப்படியே பண்ணுறாப்புல, ஏன் இப்படி செய்தியாளர்களை சந்திக்கிறது, வெளியில் வந்து மக்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு பயப்படுறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வெளியில வந்து செய்தியாளர்கள் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டு வேற ஏதாவது சொல்ல தெரியாம திரு திக்கா புக்கா அப்படின்னு முடிச்சுட்டாப்லன்னா அவருடைய ஒட்டுமொத்த அந்த செல்வாக்கும் சரிஞ்சிரும் அப்படிங்கிற பயம்தான் விஜய்க்கு இருக்கு. ஆனால் இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் களத்துக்கு போய் மக்களை நேரடியாக சந்திச்சிருக்காரு. அவர் வந்து வயக்காட்டிலே இறங்கி நடந்து போய் மக்களை சந்திச்சிருக்காரு. ஒரு ஐபிஎஸ் படித்தவர், ஒரு மிகப்பெரிய ஒரு ரேஞ்சில் இருந்தவர், இந்த மாதிரி மக்கள் மத்தியில் எளிமையாக வந்து பழகிட்டு இருக்காரு. மக்கள் அவங்க சொல்ற அந்த கேள்விகளை நிதானமாக கேட்கிறாரு. அவருக்கு நிறைய மக்கள் வந்து பாராட்டுகளை தெரிவித்தாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப நிதானமாக கேட்டு எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நானும் மத்திய அரசுகிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மக்கள் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துறதையும் காண முடிஞ்சுது.
கொஞ்சம் உள்ள போங்க, உங்க வீட்டு தான் உள்ள போங்க.
ஏ
அக்கா, ரெண்டாம் தேதி காலையில் ஒரு நாலரை மணி சுமாருக்கு தண்ணி பெருக்கெடுத்து வருது இல்லைங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் முன்ஜாக்கிரதை ஏதாச்சும் சொல்லியிருந்தாங்களா? தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க பொருள் எதுவுமே நவுத்த கூட முடியல.
கொஞ்சம்
இந்த பகுதியில கோ கோழி மாடெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி கட்டுவீங்களா? அப்ப நீங்க எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க?
சார் சார் சார்
இருக்கிற இருக்கிற பொருளை அப்படியே விட்டுட்டு வெளியே போயிட்டீங்க.
ஏ விஷுவல்
இப்ப உங்க வீட்டுல என்னென்ன பொருள்லாம் மூழ்கிருச்சுங்களா?
சார் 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 இங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க கேமரா கொஞ்சம் பின்னாடி இழுங்க சார்.
கணவர் என்ன வேலை பாக்குறாரு? நீங்க எங்க ஓட்டுறாருங்க?
ஏய் ஷட் அப் பிரபு.
லாங் நீங்களே சமாளிக்கிறீங்க எல்லாம். குழந்தைங்க எல்லாம் சரிங்க. சாப்பாடு சாப்பாடு.
எது அக்கா அந்த ஃபேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கம் பண்ண கேடுகட்ட ஒரு விஷயங்களை பாருங்களேன். இந்த சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களுக்கு நிதியும் கொடுக்கல, அவர் வந்து என்னான்னு கூட விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்காரு. இந்த விவகாரங்கள் நடக்கையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எந்த உதவிகளும் நாங்கள் வந்து தொடர்ந்து செய்வோம், நீங்க பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறதாக நிறைய செய்திகள் திமுகவோட சேனல்களில் கூட செய்திகள் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் மறைக்கிற மாதிரி ஒரு சபாநாயகர் பிரதமர் மீதான வன்மத்தை வெளிப்படுத்தியிருக்காப்புல அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கல உண்மையிலே கேவலமா இருக்கு. எது எப்படியோ திமுகவை இப்ப மக்கள் காரி துப்ப தொடங்கியிருக்காங்க. இந்த துப்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் எதிரொலிக்கணும். அப்பதான் மக்களுக்கு இப்ப கதறாங்கல்ல, இந்த மக்களுக்கு விமோசனம் கிடைக்கும். இல்லைன்னா யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.